இன்றைக்கு யாழ்ப்பாணம் என்ற பெயரை கேட்டாலே ஒரு இனத்தின் அடையாளம் நினைவுக்கு வரும். தமிழர்களின் கல்வி, அரசியல், பண்பாடு என்ன இதுதான் நினைவுக்கு வரும். யாழ்ப்பாணம் என்ற பெயரை கேட்டாலே ஒரு இனத்தின் அடையாளம் நினைவுக்கு வரும். அதுதான் தமிழர்களின் கல்வி, அரசியல், பண்பாடு. பட் இன்று நான் கேட்க போகும் கேள்வி உங்களை அதிர வைக்கும். யாழ்ப்பாணத்தை ஒரு சிங்களவர் ஆளப்போகிறாரா? இது கற்பனையா? இல்லை திட்டமிட்டு முன்னெடுக்கப்படும் அரசியல் யுக்தியா? இந்த வீடியோ ஒரு பொழுதுபோக்கு அல்ல. இது யாழ்ப்பாணத்தின் அரசியல் எதிர்காலம். என்ன அரசியல் எதிர்காலம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டுக்கு பிறகு இலங்கையின் அரசியல் வரைபடத்தில் யாழ்ப்பாணம் முக்கிய மையமாக இருந்தது. என்ன ஜிஜிஜி பொன்னம்பலம் ஐம்பதுக்கு ஐம்பதுன்ற கோரிக்கையை முன்வைத்தார். எஸ் ஜே வி செல்வநாயகம் சமஷ்டி அரசியல் பேசினார். அமிர்தலிங்கம் தமிழ் மக்களின் குரலாக பாராளுமன்றத்தில் நின்றவர் அமிர்தலிங்கம். அந்த காலத்தில் யாழ்ப்பாணம் என்றால் தமிழ் அரசியல் தமிழ் அரசியல் அசைக்க முடியாத மேடை. தமிழ் அரசியல் வந்து அசைக்க முடியாத மேடை. சரியா? அசைக்க முடியாது. யுத்தமும் முடிந்தது. ஆனால் யுத்தம் முடிந்தது என்ற பெயரில் ஒரு புதிய யுத்தம் தொடங்கியது. அது ஆயுத யுத்தம் அல்ல, அதுதான் நிர்வாக யுத்தம், அரசியல் யுத்தம், மக்கள் மனதை மாற்றும் யுத்தம். சரியா? யாழ்ப்பாணத்தில் இராணுவ முகாம்கள் குறைந்ததா? இல்லையே. சிங்கள அதிகாரிகள் குறைந்தார்களா? இல்லையே. தமிழ் நிர்வாகம் சுயாதீனமாக செயல்படுகிறதா? இல்லையே. அதுவும் கேள்விக்குறி. ஒரே நாளில் யாழ்ப்பாணத்தை சிங்களவர் ஆள முடியாது. என்ன அதனால தான் அதனால தான் மெதுவான நுழைவு. தயவு செய்து மக்களாகிய நாம் புரிந்து கொள்ளணும். G A, government agent, police, land officers, development gates யார் நியமிக்கிறார்கள் இவர்களையெல்லாம்? கொழும்பு.
மற்றது வந்து சாலை, வீடு, தொழில் எல்லாம் நாங்கள் தான் தந்தோம் என்ற நரேட்டிவ் இப்போது கேள்வி எழுது. நாளை தேசிய அரசியல் என்ற பெயரில் ஒரு சிங்கள அரசியல் முகம் நான் எல்லோருக்கும் தலைவன் என்று வந்தால், அடுத்து தமிழ் அரசியல் கட்சிகள் ஒன்றிணைந்து இருக்கிறார்களா? இல்லையே. ஒவ்வொருவரும் தனித்தலைவர், தனி கொடி, தனி ஈகோ. மக்கள் சோர்ந்து போகும்போது அதிலேயும் வேறொருவரிடம் போகும். இது அரசியல் விதி. யாழ்ப்பாணத்தை ஆளப்போகும் சிங்களவராக அது சிங்களவனாக அது ஒரு அரசியல் திட்டம். என்ன தமிழ் மக்கள் விழித்து கொள்ளவில்லை என்றா நாளை நம்ம யாழ்ப்பாணம் பெயருக்கு மட்டும்தான் தமிழ். என்ன இது இனவெறி இல்லை, இது அரசியல் விழிப்புணர்வு. இந்த உண்மை உங்களை சிந்திக்க வைத்திருந்தா லைக் போடுங்க. இந்த குரலை அடக்க கூடாதென்றால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதுதான் உங்களோட viji arasiyal parvai. உண்மையை உண்மையாகவே பேசுவேன், திரிவுபடுத்தி பேசாத குரல். என்ன நீங்கள் நினைக்கலாம், என்ன இன்றைக்கு இவள் பொங்கலுக்கு அடுத்த நாள் வந்து உளர்றதுக்கு வந்துட்டாளேண்டு முறைக்கிறது எனக்கு தெரியுது. என்ன இன்றைக்கு இவள் என்ன உளர போகிறாளோ என்று நல்லாயே தெரியுது. என்ன இருந்தும் உண்மையை உண்மையாக எடுத்து சொல்ல வேண்டியது என்ற கடமை. வாங்க, மாணவனை காக்க பாடங்கள் வேண்டும், நீரில் மீந்தும் மீனவர்களை காக்க ஓடங்கள் வேண்டும், கர்ணனை காக்க கவசகுண்டலம் வேண்டும், எங்கட டாக்டர் அர்ச்சனாவை காக்க kowshalya narendram என்று செயலாளர் தான் வேண்டும். இதை நான் சொல்லியே ஆகணும். அர்ச்சனா டாக்டர் சொல்வதை மக்களாகிய நாம் செய்து கொண்டிருக்கிறோம். மக்கள் பிரச்சனை என்ற உடனே அதை பாராளுமன்றத்தில் பேசி செய்து முடிக்கக்கூடிய ஒருவராக அர்ச்சனா எம்பி இருக்கிறார். வேறு யார் இருக்கணும் சொல்லுங்க. இன்று தன்னலமற்ற சேவையை மக்களுக்காக செய்து கொண்டிருக்கும் டாக்டர் அர்ச்சனாவை பெற்ற அம்மா அப்பா அவர்களுக்குத்தான் நாங்கள் நன்றிகளை தெரிவிக்கணும். என்ன ஏனென்றால் நேர்மையாக சமூகத்துக்கும் நாட்டுக்கும் கேடு விளைவிக்காத இளைஞர்கள், சிறுவர்களுக்கு முன்மாதிரியாக திகழ்கின்ற, ஏழை மக்களுக்கு உதவிக்கரம் நீட்டுகின்ற அர்ச்சனா எம்பியை தந்தவை என்ற ரீதியில் நாங்கள் நன்றி கோடி நன்றி சொன்னாலும் தீராதன. அதற்கடுத்து kowshalya narendram பணி மிக முக்கியமானது சொன்னார். பின்னாலிருந்து இயக்குற ஒரு குரல். டாக்டருக்கு நாங்கள் எத்தனை ஆதரவு கொடுத்தாலும் ஆதரவு கொடுத்தாலும் அது வாய்விட்டு சொல்ல முடியாத அளவிற்கு அளப்பெரிய உதவிகளை செய்து வருகிறார் தங்கை கௌசல்யா. நல்ல விடயங்களுக்கு தான் முன்னின்று சட்ட சிக்கல்களை தீர்த்து தருபவர். மற்றும் அவருடன் பிரகாஷ் அண்ணா பக்கபலமாயிருக்கிறார். அவர்கள் எல்லாருக்கும் தான் நாங்கள் நன்றி சொல்லணும் என்ன பணிகளுக்கு. ஆனால் நாம் மேதகுவின் பிறந்த நாளை எப்படி மனதில் நினைத்து அஞ்சலி செலுத்துகின்றோமோ அதுபோல நம்மை நேர்மையாக நம்ம நேர்மையான அரசியல்வாதியான டாக்டர் அர்ச்சனாவின் பிறந்த நாளும் மறக்க முடியாது. ஒரு நாள் கொண்டாடுவாங்க, இரு நாள் கொண்டாடுவாங்க. ஆனால் தினம் தினம் நம் மேதகுவின் அர்ப்பணிப்பை நினைவு கூர்ந்து கொண்டிருக்கிறார். அவரது கொள்கைகளை அடிக்கடி ஞாபகப்படுத்தி நாட்டை ஊழல்கள் அற்ற சமூகமாக்கத்தான் துடித்து கொண்டிருக்கின்றார் எங்கட டாக்டர் அர்ச்சனா. டாக்டரின் நோக்கமே அதிகார வர்க்கத்தில் இருப்பவர்களை விட வீடு வாசல் இல்லாது கரைச்சல் பட்டு முன்னேற துடிக்கின்ற மக்களுக்காக அரசியல் செய்ய வந்திருக்கிறார். என நாட்டில் எந்த ஒரு குடிமகனும் அரசால் கிடைக்கிற உரிமைகளை இழக்கக்கூடாது என்றுதான் பாடுபடுறார். மக்களுக்கு நீதி உடனுக்குடன் கிடைக்க வேணும். பணம், பட்டம், பதவி, சிபார்சு பார்த்து கிடைக்கக்கூடாது என்று நினைக்கின்றார். ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ளுங்க, நாட்டில் ஊழல்கள் எத்துறைகள் நிலவுதோ அவற்றை ஒழிக்க வேண்டும் என்றுதான் அரசியலில் காலடி வைத்தவர். அதுக்கு நாங்கள் விசுவாசமாக இருக்க வேணும். நாங்கள் தான் மக்களுக்கு புரிய வைக்கணும். இதுவரை காலமும் எங்கள் இருபாலை கிராமத்திலே இருந்து எண்ணூறு பேர் டாக்டர் சார்பாக அவரின் உண்மைத்தன்மையை எடுத்து சொல்லி வேலை செய்யும் இடங்களில் அவரின் முக்கியத்துவத்தை எல்லாம் புரிய வைத்து ஒரு அணியாக திரட்டி வைத்துள்ளோம். அவர்களிடம் கதைத்த போதுதான் தெரியுது சில உண்மைகள். ஏன்னா தாங்கள் வாக்கு போட்டு என்ன பலன், யார் வந்தால் என்ன, போனால் என்ன, எங்கள் தலைவிதி மாறப்போகுதா, யாரிடம் பிரச்சனைகளை சொல்லுவது, சொன்னால் காது கொடுத்து கேட்பார்களா என்ற நிலைமையில இருந்தார்கள். அப்படி இருந்தவர்களை நாங்கள் நாலஞ்சு பேர் சேர்ந்து என்ன வாக் சந்திச்சு வந்து வாக்குண்ட முக்கியத்துவத்தை விளங்கப்படுத்தி உண்மையான அரசியல்வாதியான அர்ச்சுனா எம்பியை பற்றி விளங்கப்படுத்தி உங்கள் துன்பங்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்க வேணும் என்று நினைத்தால் அவருக்கு உங்கள் வாக்கை ஒரு முறை போட்டு பாருங்கள் என்று சொன்னோம், சொல்லுகிறோம், சொல்லிக்கொண்டு வாரோம். போடாது வாக்கு போடாது வீணாகி யாரோ ஒருவருக்கு போய் அழிவு பாதையில் போறதை விட ஒரு வாக்கு போட்டு நேர்மையாக வாழும் மக்கள் சமூகத்தை உருவாக்குவோமே என்று விழித்தெழ வைத்து கொண்டிருக்கிறோம். இது எனக்கு ஒரு சேவையாக இதை நினைத்து செய்கிறேன். நானும் இத்தனை காலமும் வாக்கு போடாத காலங்களை கடத்தியவள்தான். இப்போ சாவச்சேரி ஹாஸ்பிட்டலில் நடந்த சம்பவத்தின் பின் தான் டாக்டர் அர்ச்சனாக்கு வாக்கு போட்டேன். அப்போ எங்கள் குடும்பம் சப்போர்ட்டாக இருந்தது, ஐவரும் போட்ட நாங்கள். இப்போ நான் யூடியூப் தளம் திறந்ததே டாக்டர் அர்ச்சனாவின் உண்மையை அரசியலை மக்களுக்கு தெளிவுபடுத்தத்தான். வேறு எந்த காரணமும் இல்லை. என்னால் pafra கட்சிக்கு வழங்க முடிந்த சேவை. எங்களால் pafra கட்சிக்கு வேறு உதவிகள் செய்யும் வசதி இல்லாமல் இருக்கலாம். ஆனால் மக்கள் பலத்தை திரட்டி தர மட்டுமே முடியும். தொடர்ந்து அர்ச்சனாவுக்கு ஆதரவு வழங்கி கொண்டிருப்போம். என்ன அதுவும் எலெக்ஷன் கிட்ட நெருங்கேக்க டாக்டர் அர்ச்சனாவின் புகழை நாலு மூன்று பேராக சேர்ந்து தளத்தில் ஒன்றிணைத்து நாங்கள் கதைப்போம். அவரது தேவைகளை மக்களுக்கு பரப்பி கொண்டிருப்போம். எந்த அரசியல்வாதி எங்களோட முகத்தை பார்த்து நாங்கள் சொல்கிறத பொறுமையாக கேட்கிறாங்க சொல்லுங்க? நாங்கள் சொல்கிற பிரச்சனைகளை பாராளுமன்றத்தில் கதைக்கிறாங்க. பிற அர்ச்சனா எம்பி மற்ற கட்சிகள் போல இல்லையே, ஆ மக்களோடு மக்களாகத்தானே நின்று போராடுகிறார். எல்லா மக்களும் சமமென்று நினைத்து பழகிறார். இப்படியான ஒருவருக்கு நீங்கள் சிலர் செய்வது என்ன? படித்து இருந்தால் மட்டும் போதுமா? நல்ல பண்பு பண்புகள் தேவை. ஒருவன் கற்ற கல்வி அவனுக்கு உதவும். பட் நல்ல பழக்க வழக்கங்கள் இருக்கும் போதுதான் சமூகத்துக்கும் அந்த கல்வி உதவும். என்ன ஒரு தாய் என்ற ரீதியில் அவரின் அரசியலில் எதிர்நோக்கும் சிக்கல்களை நன்கு உணர முடிகின்றது. டாக்டரை விட ஓரிரு வயது மூத்தவளாக இருந்தும் தாய்மை உணர்வு என்ன தாய்மை உணர்வில் சொல்லிக்கிறோம். அவரை பெற்ற தாய் தந்தைக்குத்தான் முதல்ல நாங்கள் எல்லாம் என்ன தெய்வத்தை போற்றியே ஆகணும். ஒரு பெற்றவங்களுக்கு என்ன தேவை, என்ன ஆசை இருக்கும்? தாய்க்குலம் தந்தைமார் சொல்லுங்க.
தன் பிள்ளை படித்து பட்டம் பதவி பெற்றுவிட்டால் போதுமா சொல்லுங்க? நல்ல பழக்க வழக்கங்கள் பெற்று சமூகத்தில் பண்பான இடத்துல இருக்கணுமென்று தானே நினை நினைப்பாங்க. இப்போ டாக்டருக்கு பெற்றவங்க உயிரோடு இருந்தால் எப்படி பார்த்து கொள்வார்களோ அப்படித்தானே நாம் பார்க்கணும். யாரோ பெற்ற மகன்தானே, எங்களுக்கு என்ன? மனம் வலிக்கும்படி வார்த்தைகளை சம்பந்தமில்லாது விடும்போது நமக்கு எப்படி வலிக்கும்? நேர்மையாய் என்ன உங்களாலும் இருக்க முடியாது, இருக்கிறவர்களையும் விட மாட்டீர்கள். இந்த உலகத்தில் அரசியலை பதவிக்காக நினைத்து நடக்கிறீர்கள், அதுதான் கவலை. மக்களிடம் ஏமாற்றி பெற்ற வாக்குகளால் தான் பலர் அரசியல்வாதிகள் பல அரசியல்வாதிகள் ஆட்சியில் இருக்கிறீர்கள் என்பதை மறக்கக்கூடாது. இனி நாங்கள் இந்த தவறை விட மாட்டோம், ஏமாற மாட்டோம். ஒரு வாக்கும் வீணடிக்க கூடாது, அதில் உறுதியாக இருக்கிறோம். யார் பதவியை பதவியாக பார்க்காது அர்ப்பணிப்பாக இயங்கினாலும் அவர்களையும் தூக்கி வைப்போம், மறக்க வேண்டாம். இத்தனை காலமும் ஒரு விடிவு இல்லாது ஏனோ வாழ்ந்தோம், நல்ல ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கேன, மீண்டும் அதை பயன்படுத்தி பார்ப்போமே, நமக்கு நூறு வீதம் சரியாக நடக்கும். வாக்குல ஏன்னா நம்பிக்கை இல்லாத மக்கள் ஒரு முறை வாக்கு போட்டு அறியட்டுமே. டாக்டர் தன்னை பற்றி தானே வெளியிலே சொல்ல முடியாது. சொன்னால் செருக்கு என்பியல், திமிர் என்பியல், படித்த கொழுப்பு என்பியல் சொன்னால் என்ன? அப்போ மக்கள் ஆகிய நாம் தான் அவரது அர்ப்பணிப்பை சொல்லணும். அரச ஊழியர்கள், மருத்துவமனை அதிகாரிகள், பிரதேச செயலாளர் பிரிவு பிரிவுகள், கிராம உத்தியோகத்தரின் பணி நாட்டுக்கு எவ்வளவு முக்கியம். அதை அவர்கள் அலட்சியப்படுத்தினா என்ன நடக்கும்? அர்ப்பணிப்பாக இயங்க வைக்கத்தானே, அவர்களை அர்ப்பணிப்பாக இயங்க வைக்கத்தானே எங்களோட டாக்டர் அர்ச்சுனாவால் மட்டும்தானே முடியும். ம் அந்த அதில் நடக்கிற ஊழல்களை, ம் நாட்டில் நடக்கும் அநியாயங்களை, ஊழல்களை, பக்க சார்புகளை தட்டி கேட்கும் அரிச அரசியல்வாதியை நாம் வாழ வழி செய்யணும். என்ன பதவியை பயன்படுத்தி தவறு செய்பவர்களை மன்னிக்கவே முடியாது, தண்டனை பெற்றுக் கொடுக்க வேண்டும். சட்டத்தின் முன் மக்கள் அனைவரும் சமம். என்ன பதவிகளை பாவித்து சொத்து குவிப்பு, பணம் மோசடி செய்பவர்களுக்கு ஒரு தகுந்த பாடம் கற்பிக்க வேண்டும். டாக்டர் அடிக்கடி சொல்லுவார், என்ன தெரியுமா, ஏழை மக்களிடம் வரி சுமையை சுமத்தித்தான் இந்த எல்லா வரிகளும் என்ன.
அதுதான் பாராளுமன்றம் நடந்தா என்ன, இதுகள் எல்லாமே என்ன, நாங்கள் வரி பணம், வீட்டு வரி, வாடகை பணம், அந்த பணம் எல்லாம் பொருட்களில் வரி, எல்லாத்துக்கும் வரி கட்டி கொண்டு தான் இருக்கிறோம். அது பணக்காரனுக்கு பெருசாக பாதிப்பில்லை. ஆனால் ஏழை மக்கள் பாவம் என்ன, ஒருவேளை உணவுக்கு கூட வழி இல்லாத பொங்கலுக்கு பொங்க உடு பொருட்கள் இல்லாமல் இருக்கேக்க என்ன, வெறிச்சோடி இருக்கேக்க என்ன, பிள்ளைக்கு பால்மா வேண்டி கொடுக்க முடியாது. எத்தனையோ மக்கள் கரைச்சல் படுகிறாங்க. அவர்களிடம் பொருட்களின் விலையில் எப்படி தாக்கத்தை ஏற்படுத்தும்? ஒரு பால்மா பெட்டியின் விலையை எடுத்து பார்த்தா ஒரு அன்றாடம் உழைக்கின்ற ஒரு மனிதனால் வேண்ட முடியுமா அந்த பால்மாவை? ஆ நினைச்சு பாருங்க. இப்படிப்பட்ட மக்களுக்காகத்தான் இந்த டாக்டர் அர்ச்சுனா போராடுகிறார். அவர்களுக்கு அரசிடமிருந்து கிடைக்க வேண்டிய சலுகைகளை பெற்று கொடுக்கத்தானே கரைச்சல் படுகிறார். அதை உணராத சில ஜென்மங்களை திருத்த முடியாது, திருந்தாத ஜென்மங்கள். நம்ம வருங்கால சந்ததிகள் கெட்டு போகாது பாதுகாப்பாக இருக்க நாம் தானே முடிவெடுக்கணும். இனியும் நாடு கெட்டு சின்ன பின்னமாய் போகிறத பார்க்க முடியாது. இனியும் இளம் தலைமுறையினர் கெட்டு போகக்கூடாது. கெட்ட பழக்க வழக்கங்கள், தவறான நடத்தைகளுக்கு செல்லாது பாதுகாக்க வேண்டியது மிக முக்கியம். ஆ பேரண்ட்ஸ் கேட்டுக்கிட்டு இருந்தால் புரியும். பெற்றவங்களின் வலி என்ன என்று உணர்ந்திருப்பீர்கள். ஒவ்வொரு பிள்ளையும் நல்ல பிள்ளையாக வளரணும் என்று இந்த காலத்தில் துடிப்பதை அறிவர். என்ன அப்படிப்பட்ட பிரச்சனைகளை நாட்டில் இடம்பெறக்கூடாது. அதற்கு முதலில் நாம் செய்ய வேண்டியது ஒன்றுதான். ஊழல்களை ஒழிக்கும், ஊழலுக்கு துணை போகும் ஏவராயினும் ஒழிக்கப்பட வேண்டியவர்கள். என்ன அதற்கு நாம் pafra கட்சி தலைவர் டாக்டர் அர்ச்சனாவிற்கு உங்கள் கையால் போடும் ஒவ்வொரு வாக்கும் பொன்னான வாக்கு. என்ன அதை மறக்கக்கூடாது. உங்கள் பிரச்சனைகளை ஆதாரத்துடன் சமர்ப்பியுங்கள். டாக்டர் உங்கள் கே கே ரோட் தண்டி ஆஃபீஸில் நிற்க பாராளுமன்றத்துக்கு துணிந்து எடுத்து சொல்வார். இன்றைக்கு யாழ்ப்பாணம் என்ன பேரை கேட்டாலே ஊழல்கள் நிறைந்த ஒரு இடம் என்ற மாதிரி மாறிட்டு என்ன. வேறு என்ன, இத்துடன் எனது காணொலியை முடித்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.